நான் உனக்கு குழந்தை மாதிரியா? நீ எனக்கு அம்மா மாதிரியா?
ஆமாடா.
பால் குடுக்குறியா?
ஏமாட்டா சொல்றேன்.
பால் ஏமா பால் வாங்கிறதுக்கு காசு ஆத்தி கொடுக்குறியா என்ன?
மந்திரி கடை காப்பிடு. யாருக்கு யாரும் லிப்பிட் போட்டு கொடுக்குறாங்க உனக்கு.
அம்மா வராங்க சொல்ல வந்தல.
கொண்டாடு, கொண்டாடு,
நம்ம பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி.
காலை பொழுது.
உன் பொண்டாட்டியா?
காலை பொழுது.
சரி, உட்காருங்க. ஏய், அப்படி போய்
மனதி அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
ஓடி போடுமா.
ஆலயமாகும் மங்கை மனது இது அன்றாடம் கொண்டாடும்.
போடுமா போடுமா.
மன்னன் விட்ட தாலி பொன்தாலி ஆலமுள்ள வேலி தன்மேனி. பொன்தாலி தன்மேனி. ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அதை என்றாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது. தாலாட்டி கற்று தந்த பாட்டி பாராட்டி கொத்து தந்த பாட்டி தாலாட்டி.
திருநன்றா
தொட்டு தந்த பாட்டி தாலாட்டி. இளமையில் ஒரு ராகம், புதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு ராகம், புதுமையில் ஒரு ராகம், தேவனின் சன்னதி எதையும்
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அதை என்றாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
அத்தா அன்பு மனைவி ஆசை மனைவி ஒரே மனைவி ஒப்பற்ற மனைவி கனகவல்லியை வாழ்த்துங்க அத்தா.
வாழ்க வாழ்க கனகவல்லி.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
ஏய் என்னடா சொல்றது? அப்படி சொல்லண்டா.
அதேதான் அதேதான்.
டேய் சரி, நீ திருஷ்டி சுத்தி போட்ட, அது நியாயம்.
என்னங்க? ஆமா, அடுப்புல போனா
எங்க போடணும்? அடுப்பு தானே போடணும். நீ எங்க போட்ட?
மேடை தான் கட்டி வச்சுக்கிறாங்க, அடுப்பு அங்க கட்டி வச்சுக்கிறாங்க.
அடுப்ப தேடி போனண்டா.
ஏங்க அடுப்பு தேடி பார்த்தா அடுப்பு கிடைக்கல.
ஏ
கால் பார்த்தா பப்பர பாடி மிச்சிக்கிட்டு உட்காந்தா பாக்கிறதுக்கு அடுப்பு மாதிரி எடுத்துக்குள்ள சொல்லிட்டேன்.
ஏ அடா பாவி.
அது நான் ஓம கொண்ட மாட்டாது.
ஆ அது சொல்லிட்டான் பாரு ஓமகுன்னு.
ஓம கொண்டோம் போடுகால வாயை திறக்காது.
ஏய் என்னடா ஆச்சு?
எங்க அந்த வாய் வச்சான் பாரு. ஐயோ, இந்நேரம் பல்பு பீஸ் ஆகி போயிருக்கும்.
டேய் எரிச்சல என்னது
ஐயோ, இதெல்லாம் போக்கஸ், இது குண்டு பல்பு அப்படியே ஷாக் ஆயிட்டு தெரியுமா?
போச்சா? நீ யாரா ஷாக்காவ? டேய் டேய்
எப்படி நிக்கிறான் பாரு.
என்னங்க?
என்னுடைய மனைவி என்ன வணங்கி கொண்டுதான் நீ என்ன செய்த?
ஆமா, நான் பின்னாலேயே குஞ்சு வணங்கியிருந்தேனா, அதான்
போடு போடு.
குனிந்து குனிந்து.
குஞ்சு வணங்கியிருந்தனா கம்மியாட்டி குறுக்கல வந்துட்டாங்க அவன்.
ஏ
குஞ்சு வணங்கும் போது யார் வராங்க யார் போறாங்கன்னு பாக்கண்டா.
நீ ஏன்டா குறுக்கல வந்த?
ஐயோ ஐயோ,
எங்க அப்படியே ஆலயம் பண்ணி இடிச்ச மாதிரியே இருந்து
ஆலயமணி இல்லப்பா, வாசக்காலில் படிக்கார கல் கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க.
படிக்க
பூ ஓடிப்புடா பல ஆலயமணியா.
டேய் யாரவன்?
என்னடா அவனாங்காட்டி பார்த்தேன்.
என்னுடைய யார் என்னடா? என்னுடைய மனைவி அரண்மனைக்கு வந்து விட்டான்.
ஆமா, ஆ
ஆனால் இப்போது குடும்ப கதையை பேச போகின்றோம்.
நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். ஆமா, மொத்தம் நீங்களே செய்யறீங்க.
எதையும் நீங்க செய்தல, அதை நாங்க பாத்துக்கிறோம். போடா, அதனால உங்க இருவருக்கும் வேலை இல்லை, போட.
ஆ உங்க ரெண்டு பேர் தான் வேலை.
ஆமாண்டா.
ஏமா என்னம்மா சொல்றாரு ஐயா?
ஏண்டா
என்ன வேலை கலன்றாரு? கொளுத்து வேலையா?
சொல்லுமா, நான் கலர் வந்து கொடுக்குறோம்.
இல்ல கேன்சல் மனுவார் போறோம் நாங்க.
ஆ அது கஷ்டம், முடியாதுமா.
ஏய் அதே சொன்னோம், கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
என்ன வேற என்ன? ஆம்பளை முன்னாடி ஒண்ணு சேர்த்துக்கலாம்.
ஆமாண்டா
ஐயோ, ஆம்பளை முன்னாடி ஒத்துமையா தான் என் கட்டுக்கு ஆகாது. என் கண்ணு படு படுக்குன்னு அடிச்சுக்க மாட்டாப்பா.
அடிச்சுக்கோ.
ஆமா, என்ன
ஏய் அதான் வந்தவன் சரி தாலி இறத்தான் பாவே. என்ன யாரு நீ எப்படியே
வச்ச பந்தல தாலி இறக்குற பையன் ஒன்னா நம்பர் பிராடு. நான் மூணு கம்பல் அட்வான்ஸ் வாங்க, நாலாவது கம்பல் தான் பவுடர் போடுவேன். மூணு கம்பெனிக்காரன் கார் எடுத்துக்கிட்டு தேடி கிடப்பான் புரட்டாசி மாசம்.
எங்கேயோ புரட்டாசி மாசிங்க பாரு.
ஏன்
அவலூர் பேட்டில் எவனோ ஒருத்தன் பிருதூர் ரமேஷ்கிறான் அவன் கம்பெனில பிருதூர் ரமேஷ்கிறானான்னு கேட்டுக்கிறான்.
எந்த கம்பெனி தெரியல?
காத்தாடிக்கு போனா தெரிஞ்சது எந்த கம்பெனில வாங்கணும்னு.
நம்ம ஒரு கம்பெனியா வாங்கினா தெரியும், எந்த கம்பெனிக்காரன் தெரியல. சரி, அடுத்த வாரம் வான்னு சொல்லிடலாம் விடு.
இதே மாத்தி எடுத்துக்கிற
ஆடா, அவங்ககிட்ட துட்டுக்கிட்டு வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்க வந்தா மாத்தி மாத்தி. ஆ
இந்த கம்பெனி அந்த கம்பெனி அந்த கம்பெனி அந்த கம்பெனி இது எத்தனை அந்த கம்பெனியா?
ஆமா, யாரு கணக்கு தெரியும்?
டேய் அது எனக்கு கேட்டேன்.
நம்ம முதல் கம்பெனி. ஆ என்ன
அது இல்லை, கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு நேருக்கு நேரா சந்தித்திருக்கிறோம்.
சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை.
தந்து
விட்டேன் உன்னை.
என்னடா மறைக்கிற?
என்னதான் இந்த ஆளுக்கு பிரச்சனை?
யா
என்னப்பா உங்க பிரச்சனை?
ரெண்டு வரி விட்டு அது ஒரு வரி பாடினேன்.
என்ன ரெண்டு பேரும் விட்டு ஒரு கம்முனு உட்காரியா? ஓடப்பலாம் கம்முனு. என்ன நான் பாடான்னு சொல்லிட்டேன், ரொம்ப டென்ஷன் பண்றாமா இருந்தாலே.
பண்ணுவ டென்ஷன்.
நீங்க பாடாதீங்க.
ஏன்பா அது பாட்டு பாடுற?
தங்க விட்டேன் உன்னை. ஏய் கம்முனு யாரா டிவி? ஆ
உங்க ரெண்டு பேருக்கு ஏன் ஆகவே மாட்டேங்குது?
சமிதியா வரலான்னு பாக்குறான். உமிரி போடுற பாரு.
ஏய்
அதே கேட்டேன், நேருக்கு நேர கணவன் மனைவி பார்த்திருக்கிறோம்.
என்ன பார்த்துட்டீங்களா?
அதனால நாங்க கலந்து பேச போறோம்.
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நான் ஒரு பக்கமா கலக்குறேன்.
உனக்கு கலக்கு தெரியுமா?
என்ன கலக்கு தெரியுமா? கலக்கத்துல ஸ்பெஷலிஸ்ட் நான்.
எப்படி கலக்கணும்?
ஒண்ணுக்கு மூணு கலந்தனா சல்லுன்னு இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு கலந்தனா நெருப்பாட்டம் இருக்கும்.
ஆ?
ஆ
அது நெருப்பாட்டு இருக்கணும், சல்லுன்னு இருக்கணுன்ற அது பேர் என்ன?
மூளைக்கச்சான் நாத்து முச்சிய.
மூளை கச்சானா நாத்து வச்சுனா தெரியாது.
ஏ மூளைக்கச்சா தெரியாது? மூளைக்கச்சா அது மூளையில் தான் கடிக்கணும். வாப்பு தவுத்துனா போல போல ஊத்திக்குவோம். மூளையில கடிச்சனா தான் நம்ம வாய்க்கு எசவா வரும். ஒரு டிராப் கூட கீழே போவாது, பாக்கெட்ல மிச்சமே நிக்காது.
ஆ ஏ சொல்ல சொல்லவே எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குதுடா.
ஆ நீ நாலஞ்சு எல்லாம் சாப்பிட்டாலும் ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டா காலை கலப்புவ. வாந்தி எடுத்துட்டு பத்துட்டுனா நாய்க்கு மூஞ்சி வந்து நக்கி கிடக்கும்.
ஆ
காலையில் எழுந்து கிளீனா போலாம் நீ.
ஏ ஏண்டா அது பேர் தான் என்னடா?
ஆ ஹார்லிக்ஸ் அது பாட்டில் வரும், இது பாக்கெட்ல தான் வரும்.
பாட்டில் வருமே. ஏய் பேச சொல்ல.
ஆர்எஸ் சாராயம்
ஏய்
அவங்க தானே கேட்டாங்க.
நீ ஏன் நீ கேக்குறாமனே?
ஆ அவர் கேட்டா வாங்கி தர போறாரு, என்ன கேட்டா நான் எப்படி வாங்கி?
ஆறுல சேலு நானே என்னன்னு பார்த்துட்டேன்.
ஆ சரிண்ணா
ஏய் அதையா கேட்டேன். கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
வாரம்பா.
இவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்குண்டா.
எங்களுக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது கொடுங்களேன். நீங்களே ஆயிரம் எத்து போனா எப்படிமா?
என்னத்துக்கு ஏழு தம்பது
இதை வாங்குறமே குமுறல.
ஏழு தம்பது அடி வாங்கினியா?
காலைல எண்ணி பாரு, எட்நூத்தி ஒன்றாவது வீட்டுக்கு போனா மெல்லாம் தச்சு படுக்க முடியலமா?
அது கூட என்றா?
ஆ பின்னா ஆ என்ன ஆ
ஆ ஏய் அதையா சொன்னேன். பாத்தியா, நானும் கேள்விப்பட்டுக்கிறேன், வேடந்தவாடின்னு கேள்விப்பட்டுக்கிறேன்.
ம் ம் ஆமா.
கூத்தாண்டவர் திருவிழா இத்தனை வருஷமா எங்க போவோம்?
ஆ கோலாகலமா நடக்கும். கூத்தூர் போவாங்க.
நான் கூவாகத்துக்கு தான் போயிருக்கிறேன்.
கூவாக்கமா? ஆமா.
ஆனா இந்த ஊர்ல நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ
இது வரைக்கும் பார்த்ததுல அது எப்ப நடக்குது கூட எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது உனக்கு.
ஆனா வந்து பேனர் பார்த்ததுமே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
எங்க குலதெய்வம் எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாருடா இங்க.
அப்படியா?
ஆ முதல்ல வீட்டுக்காரே அவர் தான்.
ஆ ஆ ஐயோ எங்க வீட்டுக்கு வீட்டுக்காரர் இருக்கிறாரு, இங்கே தாங்கிறாரு.
வீட்டு ஓனரா?
உனக்கியா உனக்கியா?
ஆ எனக்கு வீட்டுக்காரர் இருக்கிறாருமா.
டேய் நாங்க தாலி கட்டி தாலியா இருக்கிற வீட்டுக்காரடா அவருக்கு.
என்ன எனக்கு வீடு கட்டி கொடுத்து ஒரு வீட்டுக்காரு.
அப்படி சொல்லு.
ஆ
நானும் வீட்டுக்காரன் நீயே வீட்டுக்காரன் எப்படி அர்த்தம்?
ஐயா ஐயா எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிற நீ.
அப்பேற்பட்ட கிராமம் இந்த கிராமம்.
ஆமா எவ்வளவு அமைதியா நாடகம் பார்த்துக்கிறாங்க.
என்ன இது மாதிரி நம்ம நேற்று ஊராடாது.
ஒரு குண்டூசி போட்டா கூட சத்தம் கேட்கும். ஆ
அவ்வா இத பத்தியா?
ஆமா.
இது அமைதியான சபை.
நேற்று சோக பாட்டு பாடிக்கினே இருக்கிற, என்ன பாட்டு பண்ண?
சந்தோஷமாக தூக்கி
ஆ சந்தோஷமாய தூக்கி தூக்கினா அந்த ஆள் ஃபுல்லா தண்ணி போல சேர் போட்டு பக்கத்துல உட்காந்து ஊன்றாரு சோகத்துல.
அது மாதிரியா இதெல்லாம் கற்ற ரெண்டு கணவான்கள் இருக்கக்கூடிய இடம்.
ஆ ஆமாமா மாபெரும் சபை.
அப்பேற்பட்ட இடத்துல ஏழு ஐம்பது ரூபாய் கேக்குறேன்.
ஏ என்னம்மா
என்ன மழுகுன நீ? ஏழு ஐம்பது அடி வாங்கினியாடா நீ?
ஏன் வாங்க சொல்ற?
வெறும் முப்பது ரூபாய் தான்.
முப்பது ரூபாயா?
அப்படியே இல்லைன்னா எஸ்டிஎம்எஸ் பஸ் வருது, ஏறி போயினே வெறும் முப்பது ரூபாய்.
ஆ சரி, வெறும் முப்பது ரூபா.
ஆமா, அதனால இங்க இருந்தா பாத்துருவேன், பயந்துருவேன்.
சரி வேணாம், அது கூட வேணாம், நீயே வச்சுக்கோ. ஆ ஆ பாடுறா செய்யற உங்களை வாரி அடிக்காதீங்க, வாங்கல எங்களை வாரி அடிச்சுடும்.
ஆமா, வாரி அடிச்சிடுவான். ஆஹா, வாரி அடிச்சிடும், கட்டு போட்டுக்குவான்.
திரா. ஆ நான் ஒன்னா கல்யாண பூச்சிக்கா சுத்தி போட்டுக்கிறேன், வேலைக்கு ஆகாதா?
ஒன்னும் தேவையில்லை. நான் சாமி கும்பிட போறதா
ஆ நான் ஊதச்சு கொளுத்து வாய் பத்தல் சொருகிறேன், நீங்களே சொருகிறீங்க.
நாங்க தெரிவிக்கிறோம், நீங்க போங்க.
அவங்க சொருகிறாங்களா? நீ போடா டேய், போடா உள்ள.
போடா. போடா, அவன் சொல்ற அளவுக்கு வச்சுக்கிறேடா.
உன்னால் தாண்டா என் பேரே கெடுத்து.
ஆடா, யாரோ போலாம், போலாம்.
நான் வா போலாம்.
ஏய் ஏய் ஏய், அந்த அம்மா நீட்டு விட்டு அவரு என்ன காவடி எடுத்துட்டு போடுவாரா?
ஆமா, நான் காவடி எடுத்து போறேன். இங்க வாடா.
அவன் மேல தப்பு இல்ல.
ஏன்
தாலி கட்டணம் பேக் பற பார்த்துருந்தா சும்மா வரமா இருக்குமாமா.
நானா பேர் வர பாத்துருந்தேன்.
அவன் மேல தப்பு இல்லைங்க. அவன் காவல்காரன் கூட்டா ஒரு மகாராணி போலாமா?
யாரியா வா, இங்க வா. அவன் கை பிடிச்சி இட்டு போனா நீ போலாமா?
நான் என்னத்த கண்டேன்?
நான் என்னத்த கண்டேன்? அவன் யதார்த்தமா கூப்பிட்டா நான் பதார்த்தமா போயிட்டேன்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னுடைய மனைவியே.
நீ ஏங்க சும்மா நின்னுக்கிறப்பா?
அவங்க சொல்றது புரியாத. உன்னை மட்டும் போக சொல்றாங்கடா அறுவட்டை கம்யூனிட்டி. அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு வச்சு கூட bloody not steady stupid.
போடா போடா
I say you get out.
நல்லா அறிவு சொல்லி அனுப்புடா, அறிவு சொல்லி அனுப்புடா.
ஏய் போடா.
ஏ போறேன் போடா.
I say you get up, you go man.
போடா.
ஆ அவனு ஏன்டா குறை நாட்டுன?
கம்நாட்டு வயல உட்காந்து நீ ஏன் எங்க உட்காந்துக்கிற?
அட யாரா அவன்? ஓகே, அவன் ஏற்கனவே சீன் போடுறவன், அவன் மேல வேற நீட்டியா?
இதான் நாலு நாள் லீவு கேட்பான்.
ஆமா, போ போடா உள்ள போடா. ஐயோ கம்மநாட்டு அருள் தானே.
ஏய், என்னத்த அத செய்யறவங்க செய்வாங்க.
ஆ கலப்புங்கள். கரண்ட் நின்று போனா ஜெனரேட்டர். ஆ விடு.
ஏண்டா பாவி உக்காந்த? ஏண்டா உக்காந்த? நான் படுக்கிறேன்.
ஏங்க நீ தானே ஏன்டா உட்காந்து நான் தான் படுத்துக்கிறேன்.
டேய், உனக்கு இங்க வேலை இல்லடா, போடா போடா.
எனக்கு வேலை இல்லையா? ஆ
ஆமாண்டா, ஆனா பாவி அவசரம் உனக்கு தெரியுதா?
இங்க அவசரப்படுற வீட்டுக்கு போனா தூங்கிடுற.
வேற என்னப்பா செய்யறது?
ஆ சரி விடு.
போடா.
அவர் அமுச்சிட்டு இவர் வந்து இங்க வெங்காயம் வெட்ட போறாரு எங்களுக்கு.
ஆ ஐயோ என்னம்மா விடுமா போற இருமா.
ஏய் போடா உள்ள போடா, போ போடா போடா போ போ போ.
என்னது? ஐயோ ஆ ஏய் தோவட்டாங்கடா ஜெயப்பட ஹீரோயினி சதா. நாலு பாக்கெட் கட்டா போது உடனே அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. ரேஷன் கடை என்ன பாரலாம் ஓ ஓ அண்ணன் கொண்டா நாட்டம்.
டேய், என்னுடைய மனைவி எப்படி இருந்தாலும் எனக்கு அழகுடா.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
ஏய் ஏ குள்ள கத்திரிக்கா இங்க வாங்க.
ஆ என்னம்மா என்ன?
என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக்குதா?
ஆ என்ன
என்னடா நினைச்சிருக்கிற என்னை பார்த்தா? நீ சொல்ற எல்லாரும் கை தட்டி சிரிக்கிறாங்களே என்ன?
உருது பார்த்து சிரிக்கிறாங்க.
நான் என்ன குண்டா வைக்கிறேன்?
சுப்பலாட்டங்கிற அப்படியே சந்தில பூந்து போயிடுவேன். ஆ ஆ ஏமா அப்படி சொல்ற?
ஏய் நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை அடிக்கணும் எண்ணமே எனக்கு வராது. ஆமாண்டா, நீ சின்ன வயசுல இருந்து அரண்மனையிலேயே வளர்ற, எனக்கு குழந்தை மாதிரி நீ.
ஏன் சின்ன குழந்தை எத்தனை வந்து வளர்க்குறீங்க? நான் உனக்கு குழந்தை மாதிரியா? நீ எனக்கு அம்மா மாதிரியா?
ஆமாடா,
பால் கொடுக்குறியா?
காளி அம்மன் தான் கூட்டிட்டு பாலு.
இந்த ஏமாட்டா போறவன்
ஏய்
பால் ஏமா பால் வாங்கிறதுக்கு காசு ஆத்தி கொடுக்குறியா என்ன?
மந்திரிக்கார கடை காப்பேன். உனக்கு ஆச்சி யாரும் ரிப்பேர் போட்டு கொடுக்குறாங்க உனக்கு.
சரி விடுமா விடுமா.
போடா உள்ள, உன் டிவியை பாக்குற, இந்த படமா காட்டுறேன், என்னடா பாத்துருக்கிற?
யாரு என்னது?
போடா உள்ள, கண்ண கதை பாடம் போடா.
ஆ யாரா என்ன காட்டிக்கிற?
என்ன காட்டுக்கிறாங்க இங்க? போடா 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 உள்ள.
என்ன அண்டு கொள்ளாத ஆடுற நீ?
அப்படிதான் ஆடுவேன்.
ஆ ஏய் ஓமே
என்ன
ஏய், அட பாவி, பாவி. டேய் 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 டேய், யாரு வாங்கி வா. என்ன போமன்றா நீ சொன்னடா?
யார் சொல்லியா? என்னம்மா
ஏய் தாலி நீ கட்டிக்கிறியா அவர் கட்டிக்கிறாரா?
வக்கீல் வச்சு டைவர்ஸ் பண்ணிடு.
எல்லாத்துக்கா?
யாரும் ஒருத்தர் டைவர்ஸ் பண்ணிடுமா?
ஏய், நீ ஏன்டா போமன்னு சொன்ன?
அவங்க தான் சந்தேகமா கேக்குறாங்க. யார் சொல்லியா?
நீ தான் சொன்ன.
போ மேன்லங்க போமா போமான்னு சொன்ன.
என்ன சத்தமே இல்லாத வண்டி போகுது? ஏன் உங்களை கம்மியா வச்சுக்கிறாங்க சைலன்சரு? ஓ, நாளைக்கு கொஞ்சம் அதிகமா வை, நான் மெக்கானிக் ஆட்ட கொடுத்து சவுண்டு கேள வண்டி போறது தெரிஞ்சால
ஆமாண்டா
தெரியவே இல்ல.
யாருன்னா குறுக்க வந்து மாட்டாங்கன்னா என்னத்துக்கு ஆகுது?
அதானே.
ஆ, இப்ப என்ன போக சொல்றியா?
ஆமாண்டா. டேய் நான் எப்ப கூப்பிடுறா போடா போடா.
ஆ, எப்ப கூப்பிடா போகணும், அவ்வளவுதானே?
ஏ ஏ கனகவல்லி,
இது நியாயம். கரெக்ட். ஏங்க எப்ப கூப்பிடுவா?
டேய் அடுத்த வாரம் கூப்பிடுறேன் போடா.
அடுத்த வாரமா?
ஏ
ஆ சரி,
ஏ கனகவல்லி, அடா பாவி, நான் உன்னை கூட வச்சுக்கிட்டு ஒரு பூனைய மடியில் கட்டி வச்சுக்கிட்டு.
அடுத்த வாரம் என்ன கிழமை? ஏங்க அடுத்த வாரம் வரேன்னா என்ன கிழமை வருது நானு? ஆ, வேகமையா?
டேய் வர விழாக்கிழமை வாடா. ஆமா.
வேகமானா விசாயனா கசாயனம் வேகமானா வெள்ளியோ கொல்லியோ வெளிக்க வேணாம்.
வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்.
சனி வந்து பார்த்து பிடிங்க அன்னைக்கு வேணாம். ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு, திங்கக்கிழமை தீப்பட்டு நாள், செவ்வாய் அபாயனோங்க, புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளி வராது.
ஏ அறுபட்டின வாரத்தில் ஏழு நாள் தாண்டா, அப்புறம் என்ன நாள் இருக்குது?
வாரத்தில் ஏழு நாள் தாங்கடா, வேற நாள் இல்லையா?
ஆமா என்ன நாள்?
நான் சொல்ற நாள் வச்சுக்கோ, பதினாறாம் நாள்.
என்ன நாள்?
ஆஹா, வந்துக்கிற ஜனத்துக்குலாம் வேலை வச்சு நிறைய இருக்குது, சீக்கிரமா வச்சிடுவேன்.
பட்டுன்னு முடியும்னா எட்டாம் நாள் வச்சுக்கோ.
மறுநாள்
மறுநாள் கசுப்பு தலை பத்து கிலோ கோழி கறியா
கூட்டம் நிறைய இருக்குதுடா, பத்து கிலோ பத்தாது.
இன்னும் ஒரு அஞ்சு கிலோ சேர்த்து எடுத்துக்கிட்டான், ஒத்தரி தள்ள வேண்டித்தான்.
டேய் டேய் ரெண்டு பேரும் என்ன நாள் வைக்கிறீங்க?
நாள் கேட்டிருந்தியா?
அடா பாவிங்க, காரியத்துக்கா நாள் வைக்கிறீங்க?
பதினாறாம் நாள் காரியத்துக்கு வைப்பாங்களா?
அடா பாவி, அடுத்த வாரம் விழாக்கிழமை வாடா.
ஆ, வியாழக்கிழமையா?
போ.
ஒரு வாரம் கழிச்சு வா.
ஒரு வாரம் ஆகுமா?
ஏழு நாள் ஒரு வாரம் கழிச்சு வாடா.
ஒரு வாரம் வேடந்து வரலையா?
ஆமா போடா.
ஆமா போட. ஏய் போட.
ஐயோ வாய் தேவையா?
ஏய் என்ன கட்ட போல என்ன தேடி கிடக்குறான் அவன்? ஏய் யார் அவன்? ஏய் ஏத்து போடா அவன. வார வழியில வந்து உக்காந்துக்கினே. ஐயா ஐயா அவன் என்ன பேசிக்கிறான்மா? கறி குண்டா நாட்டம் என்னம்மா வயலே உக்காந்துக்கிறான்? அறுபது கதையா போற வழி தானே இது?
என்னடா?
ஏய் மரியாதை உள்ள போடா. போயிட்டா போனா போடுங்க.
பள்ளியான் ஜெயிக்கிறாரு.
சட்னி தாளிச்சுக்கிறாங்க காலையில டிஃபனுக்கு. போடா டேய், கம்முனு ஏறி போடா உள்ள.
ஏண்டா
மா கொலை பண்ணிட்டு அவனை போக சொல்லுமா.
அவர் போய் கறிக்குண்டான கிண்டல் பண்றிய?
ஏன்னா யாரு கம்பெனி ஓனரா இருந்தா நான் பொழந்துக்குன்னு உக்காந்துருப்பானா என்ன?
அவர் யார் தெரியுமா? கம்பெனி ஓனரப்பா, ஓனரா.
கம்பெனி ஓனர்னா உள்ள போய் உட்காந்து சொல்லுமா. என்ன?
ஐயோ ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, அறுபது லட்சத்துக்கு முதலாளிடா.
ஆ ஐயோ ஐயோ, அவர்கிட்ட தான் அறுபது லட்சம் இருக்குது, என்கிட்ட கொடுத்தாங்குது, என்றதுக்கு நேரம் இல்லை. அறுபது லட்சம் வச்சுட்டாக்கா பெரிய லாடு லபுக்கு தாசா. ஏய் போடா, ஏத்து உள்ள போடா உள்ள.
டேய், அந்த பக்கம் போவாடா, இந்த பக்கம் போடா.
ஏய் இந்த பக்கம் போடா, அந்த பக்கம் தான் வழி இல்லையே.
சாமான அறுபது இருக்கணும் வயல வந்து பல்வாரி இந்த மாதிரி உட்காந்துட்டா என்னப்பா அர்த்தம்?
என்னடா பாவி?
என்னடா அவன் மானாவியே வயல உட்காந்துக்கிறானுங்க. டேய்
இடம் தாராளமா இருக்குது, அதனால உக்காந்துக்கிறாங்கடா.
டேய் ஏய் யாரா டேய், யாரு கேட்டு கம்மியா வயிற்றுக்கு சோறு துண்டுறியா நாஷ்டா பண்றியா?
ஏடா ஏடா
வயில உட்காந்து சேருக்கு வச்சு எப்படி போட்டியா?
ஏ ஜாஸ்தி வந்துச்சுங்களா?
அந்த கம்மியாட்டி அங்க ஒயர் போட்டு வச்சுக்கிறான்.
அங்க எப்படி நான் உட்கார முடியும்? இதான் உட்காருவா.
அந்தானே போய் உட்காந்துறிய இல்ல கோயிலாண்ட போ.
போக மாட்டேங்களா இருக்கு. ஏ இங்கதான் திருப்பின்னா
ஏய் பார்த்தா எழுந்து போடா உள்ள.
யாரு போய் ஓட்டாள் கேக்குறா? யாரு கேக்குறா?
போடாமா.
டேய் டேய் வேணாம்டா.
கேக்குறா? ஒதிப்படா உன்னா ஒதிப்படா.
டேய்
என்ன
ஏய் நோத்துடா
மறைக்க கூடாது, பேசவே கூடாது. செய்யாருக்கு எத்தனை மணிக்கு வர சொன்ன?
செய்யா இருக்க யார் சொன்னியா?
எத்தனை மணிக்கு வர சொன்ன? ஆறு மணிக்கு வர சொன்னீங்க. ஆறு மணிக்கு வர சொன்னீங்க. ஆறு மணிக்கு வந்து உட்காந்தா ஆறரை மணிக்கு வண்டி எடுத்து வரீங்க. சரி போனா போதுன்னு விட்டேன்.
நீ எங்களை ஆ
ஆமா, ஏய் வல்லம் கூட்டுரோடு உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க? வல்லம் கூட்டுரோடுக்கு உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க?
வல்ல கூட்டு விட்டா
ஏய் வல்லம் வல்லம் கூட்டுரோடு உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க?
வல்லம் கூட்டுவாரு ஏழு மணிக்கு ஏழரைக்கு.
எத்தனை மணிக்கு வந்தா? வரலாமா? வரலாமா?
ஆள் ஆளு கிளம்பி
நான் லேட்டாக வந்தா மட்டும் ஏன்னா லேட்டாக வர கேள்வி கேட்குறேன். வந்து ஊர் உள்ள வந்து கொண்டா உட்கார முத்தா முத்தாடா சாப்பிட்டது கொண்டா படுக்க முத்தா சாப்பிட சாப்பாடு அப்படியே எத்தனை பத்திரம் முறைக்கிறா முறைக்க கூடாது. நேரத்தோட கிளம்பி ஊர் உள்ள வரணும், சரியா? என்ன முறைக்கிறா? பேசவே கூடாது. உழைப்பா பண்றா அடத்தெதிர்த்து பையா.
ஏய் யாரவா?
இங்க வா, இங்க வாடா இங்க.
டேய் டேய் யாரவா?
என்ன
அவன்லாம் அடிக்கிற அளவுக்கு வச்சுக்கிறது நியாயமா இது? அவன் எம்மாத்து பையன் உன்னை அடிக்கிறான், இது நியாயமாடாது? ஏய் ஏண்டா
என்னடா?
ஏண்டாப்பா வாய் வரல ஏண்டா?
அச்சடியில் என்ன பேசுறதுக்கே தெரியல.
கூப்பிடு.
கொடுங்க, அச்சி மூட்டை கொடுங்க.
டேய், என்னடா அடிச்சு போட்டு விடுங்க.
ஆடி மாசம் குத்தை கூட்டுக்கிறாங்க
அந்த பக்கம் இது, இந்த பக்கம் ஆவணி, ஆடி மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து இது மாசம்.
ஆ இது ஆவணி மாசம், இது ஆடி மாசம். ஆ ஏ தம்பியா
ஏய்
ஏடா ஏய் என்ன என்னடா என்ன உதவணுமா உதவணுமா?
பாப்பா, ஆ ஏன் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறீ என்ன?
ஏய் நேரத்துக்கு என்ன கூப்பிடுறா? என்னை கூப்பிடவே கூடாது.
உனக்கு கூட கூடாதா?
என் நேரத்தோட என் காட்சிக்கு நான் கரெக்டா வருவேன். என்னை எதுக்குமே கூப்பிடவே கூடாது. என் காட்சினா காட்சி கரெக்டா இருப்பேன்.
அந்த அளவுக்கு சிறந்த நடிகர் நீ.
ஆமா.
ஒரு ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்லு,
டேய் டேய் நீ சொன்னதை நான் சொல்ல அவசியம் கிடையாதுடா.
நீயே சொல்லு.
டேய் என் இஷ்டம் நான் சொல்லுவேன் சொல்ல மாட்டேன்.
ஏய் சொன்னா உன்னை வாழ்த்திப்புல வரும்டா.
டேய் நான் சொல்லுவேன் சொல்ல மாட்டேன்.
ரெண்டு வரி வசனம் ஒரு பாட்டு முழுசா பாட்டு தெரியாது. போடுகாலே யார் கீச்சுக்குது ஏந்து போடா உள்ளன்ற என்ன அடிக்கிறான் மாமா? இருப்பா இருப்பா, நீ ஏன்பா வழியில நிக்கிற?
எவ்வளவு
வா உன்னை நான் பார்க்க மாட்டேன். யாருன்னு பார்த்தா தூக்கி போட்டு நக்கிடுவேன் நடிக்கிடுவேன்.
அடா பாவி, அட பாவி, நடிக்கிறா.
ஏன் வழியில வந்து நிப்ப?
போ.
நான் உனக்கு அது வந்து அடிக்குதுங்க என்ன?
டேய் மீறி பேசாத.
ஏய் வாயா.
எங்க அண்ணன் மணிகண்டுக்கிறான், அவங்க சொல்லி உனக்கு காப்புட கட்டுதுவா.
ஆ சாப்பிட்டு பாட்டியே வரானாக்கா போய் பயிர்ல இறங்குறான். கண் தெரியாது கம்மியாச்சு. அவன் வந்து பொழந்துவான்.
ஏய் எவனா தான் போயிச்சுங்கிற அவனே கண்டி இல்ல உங்க பப்பு வேவாது.
யாரால? ஆ யார்டியா அவன்?
அவனா தான் நீ போயிச்சுங்கிற. யாருக்கிட்ட பேசணும்னா தெரிஞ்சு பேசு.
இது வரலும் ரெண்டு பேரை காலி பண்ணிக்கிறான். அடுத்த ஆள் நீ தான்.
யாரு
யார் மேல கை வைக்கிற?
ஏய் போடா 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 பாவி,
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் தான்டா பொட்ட ரவுடி.
அட பாவி, சாய்ந்த ரவுடிடா.
எல்லாத்தையும் எந்த கதை
பேட்ட பேட்ட ரவுடிமா. ஐ பேட்ட ரவுடியே தட வச்சோல் பாப்பாங்க.
என்ன அதான் வருது. வரமாட்டேன் போடா.
ஏய் ஏந்து போடி நீ.
அடா பாவிங்க. கனகவல்லி, இப்போது நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கனகவல்லி, கனகவல்லி, சோலை கோயில் பாடுதடி சொந்தங்களை சொல்லி சொல்லி.
சோழ கோயில் பாடுதடி சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து அழைக்குதடி பந்தங்களை அள்ளி அள்ளி
சோலை கோயில் பாடுதடி சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து மச்சனோட தீர பொடிக்கணும்னா தேடி வந்த வைகாசி அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைராசி காத்திருப்பேன் காலமெல்லாம்.
பந்தங்களை அள்ளி அள்ளி. இப்ப வர வைகாசி ஒரு கொண்டு போற புள்ள அந்த சும்மால எனக்கு காப்பிடம் கொஞ்சம் ஊத்தி விடு எனக்கு ஒரு கொண்டு போற புள்ள அந்த சும்மால எனக்கு.
வாடியே.
போ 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 போ.
அடா பாவி, டேய், எங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா?
என்னங்க என்ன நான் என்ன பண்ணேன்?
ஏண்டா பாவிய, இப்ப நீ என்ன தேடிடுற?
ஆ அது ஒன்றும் இல்லாஜுமா, எங்க அப்பா ஒரு ஒன்பது கோ குஞ்சு வாங்கி வச்சிருந்தாரு.
அது கூட ஒன்பது தானா?
ஆ கோழி குஞ்சுங்க.
கோழி குஞ்சியா?
ஆ அதில் எட்டு குஞ்சு வீட்டுல சும்மா தாங்குது.
ஏ எந்த ஒன்பது?
இந்த ஒன்பது தான் லோல் போட்டுங்க. ஒன்பதாவது கோ குஞ்சு.
ஒன்பதாவது கோழி குஞ்சு. அது ஏன்டா இங்க வரப்போகுது?
ஆ அதான் எங்கன்னா பூந்துக்குதான்னு பார்க்கறேன்.
அங்க ஏன் போற அடிக்கடிக்கு?
என்ன
அந்த குஞ்சு வரல போடா, கோழி குஞ்சு வரலடா.
நான் தேடி வந்த குஞ்சு இல்ல, தேடி வந்த குஞ்சுக்குதா இல்லையா?
இல்ல போங்கடா பாவிங்க. இல்லடா, யார் லோன் போடுறாங்க?
இல்லாததுக்கு நீ எதுக்கு லோல் போட்டுங்கிற?
யாரு போறாங்க?
கோ குஞ்சு
கோழி குஞ்சு தான் வரலையா, போயடா பாவிங்க.
ஏமா இல்லையா?
வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க. ஆத்தங்கர ஓரத்திலே ஒரு அத்தி மரம் இருக்கு. அத்தி மரம் வெள்ள வெள்ள வெட்டி மரம் இருக்கு.
ஆத்தங்கர ஓரத்திலே ஒரு அத்தி மரம் இருக்கு.
ஆசைப்பட்டு நேசப்பட்டு தூக்குங்க கொட்டப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு எதுக்கடி அம்மா அடியே. ஆசைப்பட்டு நேசப்பட்டு தூக்குங்க கொட்டப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு எதுக்கடி அம்மா அடி. சித்திர மொழியன்னா தேடி வந்த வைகாசி அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைராசி காத்திருப்பேன் காலமெல்லாம்.
எப்ப வர வைகாசி ஒரு கொண்டு போற புள்ள அந்த சும்மால எனக்கு
சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊத்தி விடு எனக்கு. ஒரு கொண்டு போற புள்ள.
சும்மால எனக்கு.